பார்க்கின்றோம், பாம்பிடம் பாம்பின் வாயில் தவளை சிக்கும் போது எத்தனை அவசைப்படுகிறது என்று. அதே சமயத்தில் இன்றை நாம் மானிடன் பார்க்கின்றோம், இந்த உடலை வளர்க்க ஆட்டை எத்தனை இம்சை பண்ணி சாப்பிடுகிறோம் என்று. ஆக கடலிலே மீன்களை பிடித்தாலும் அது உயிருடன் போட்டு உராக்கி நம்ம சுவைக்க வேண்டி எத்தனை அவசைப்படுத்துகிறோம் என்று தெரிந்தாலே போதும். நாமும் மீனினமாக பிறக்கும் போது நம்மளையும் அப்படிதான் உராய்வார்கள். ஆக நஞ்சற்ற நரகம் நீங்க மீனை நாலு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, அந்த மீனின் வாசனை தான் உங்கள்கிட்ட வரும். அடுத்தாப்படி செத்தா என்ன ஆகும்? மீனோட ஈர்ப்பு போய் நம்ம மீனாதான் பிறப்போம். ஆக நல்ல ஆற்றுடைய ருசி நம்ம இருந்து இந்த ஈரல் நல்லா இருக்கு, அந்த ஈரல் நல்லா இருக்கு, நல்லா ரசித்து சாப்பிடுவோம். அந்த உணர்வின் மனம் வரும். எந்த ஆட்டின் ஈரலை நாம் சுவாசித்தோமோ அந்த உணர்வின் நிலைகள் இருக்கு போய் அங்கே போய் இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் அதை ஆடாதான் பிறப்போம், கோழியாதான் பிறப்போம். ஆக நாம் நினைவது, நாம் எதை ரசிக்கின்றோமோ நாம் உயிர் அதை படைத்து விடும். எதை நாம் இந்த இந்த உடலை நாம் எதை ரசிக்கின்றோமோ அதன் உணர்வாக நம்மை அதையே மாற்றிவிடும் என தவறா சொல்லுகிறேன் என்று எண்ண வேண்டாம். ஆக நாம் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் எடுத்து நம்மை தீமை செய்யும் இந்த உணர்வை அதை கொண்டிட வேண்டும், அதை அழித்திட வேண்டும், அதை மறைத்திட வேண்டும். ஆக அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் இயங்காது தடைப்படுத்திட வேண்டும். ஆக.